அண்ணாச்சி 100 ரூபாய்க்கு சில்லறை கொடுங்க.
100 ரூபாய்க்கு சில்லறை வேணுமாமா? 100 ரூபாய்க்கு சில்லறை இல்லம்மா, 200 ரூபா தாள தான் இருக்கு. உங்க அப்பாவுக்கு வேற நான் 100 ரூபா தரணும்.
எங்க அப்பாவுக்கு 100 ரூபா தரணுமா? சரி, நீங்க 200 ரூபாய் கொடுங்க, நான் எங்க அப்பா கிட்ட 100 ரூபா கொடுத்துறேன்.
உங்க அப்பாட்ட நீ கொடுத்துறியா? சரிம்மா, இந்தா 200 ரூபா தாள்.
அண்ணாச்சி
மொபைல ஏதாவது பேசுன வேற மாதிரி ஆயிடும், மரியாதையா போயிடு.
அண்ணாச்சி தக்காளி கொடுங்க.
தக்காளி வேணுமா? இந்தா.
அண்ணாச்சி 1 கிலோ போட்டுருங்க அண்ணாச்சி.
நாயா நீ வாங்கி தின்னது 25 ரூபா தக்காளி நாயா, மீதி 5 ரூபா நீ எனக்கு தரணும். போ. இன்னும் 1 கிலோ போடணுமா?
ஏங்க நிறைய பேர் சொல்றாங்கங்க, எனக்கு மூக்குத்தி போட்டா நான் ரொம்ப நல்லா இருப்பேனா அவங்க.
ஏண்டி கல்யாணம் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நானும் அதானே சொன்னேன், நீ தான் மூக்கே குத்த மாட்டேன்னு சொன்னேன்.
எனக்கு அப்ப பிடிக்கல, இப்ப பிடிச்சிருக்கு.
அப்போ குத்திக்கிற வேண்டியதானே?
சரி, ஒரு பவுன்ல ஒரு மூக்குத்தி வாங்கித்தாங்க.
ஒரு பவுனா?
ம்.
ஏடி ஒரு பவுனில் குத்துருக்கு அது மூக்கா இல்லை வேற எதுவும் மாடி?
இத்தனை வருஷம் கழிச்சு மூக்குத்த போறேன், எனக்கு ஒரு பவுன்ல மூக்குத்தி வாங்கி தந்தா தான் நான் மூக்கே குத்துவேன்.
அந்த மூலையில் ஒரு கடப்பாரை இருக்குது, அதை எடுத்து என்னைய குத்து போ.
அண்ணாச்சி ஒரு தீப்பெட்டி கொடுங்க.
என்னம்மா தீப்பெட்டியா? தோத்தாரம் இருமா. இந்தாம்மா 1 ரூபா கொடு.
1 ரூபா தானே அண்ணாச்சி, விடுங்க.
1 ரூபா தானே விடுங்களா? ஏமா வாங்கினதே 1 ரூபா பொருள் தான் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க, காசு எடுமா.
ஒரு பையன் இருந்தாலும் கரெக்டா கேட்டு வாங்குறீங்க, 1 ரூபாய் கூட தள்ளுபடி பண்ண மாட்டீங்க. இந்த பணத்தெல்லாம் போட்டு எங்க தான் கொட்ட போறீங்களோ? இந்தாங்க.
ஏமா ஒரு 10,000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு 1 ரூபா தள்ளுபடி பண்ணிக்கினா தள்ளுபடி பண்ணிக்கலாம், வாங்கினதே 1 ரூபா பொருள் தானம்மா, அதுல எப்படி தள்ளுபடி பண்ணிக்க முடியும்?
இந்தாப்புல என்னாச்சு?
மயக்கமா இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ, செக் பண்ணுங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
அண்ணா சிக்கன் பிரியாணி எவ்வளோ, மட்டன் பிரியாணி எவ்வளோ?
சிக்கன் பிரியாணி 130 ரூபா, மட்டன் பிரியாணி 180 ரூபாமா. எதுமா வேணும்?
சிக்கன் பிரியாணி 130 ரூபாயா? சிக்கன் பிரியாணிலேருந்து சிக்கன் எடுத்துட்டா?
சிக்கன் பிரியாணில சிக்கன் எடுத்துட்டா குஸ்கா 90 ரூபா.
குஸ்காவே 90 ரூபாயா? அதுலேருந்து முட்டை எடுத்துட்டா?
முட்டையும் வேணாமா, 80 ரூபா.
வெறும் பிரியாணி மட்டுமே 80 ரூபாயா? அப்ப ஆஃப் பிரியாணி?
ஆஃப் பிரியாணி 40 ரூபா.
ஆஃப் பிரியாணி 40 ரூபாயா? அப்ப கால் பிரியாணி?
நாயா எவ்வளவு நாயா காசு வச்சிருக்க?
28 ரூபா 50 காசு இருக்கு.
28 ரூபா 50 காசு வச்சுட்டு நீ எல்லாம் பிரியாணி கடைக்கு வர்றதே தப்பு. பட்டா சாதமே இப்ப 30 ரூபா ஆயிடுச்சு, போயிடு.
நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே சேர்ந்துச்சு.
ஏங்க, எங்க அப்பா கொடுத்த வரதட்சணையை சொல்றீங்களா?
கொஞ்சமாவது மனசாட்சி வேணாமா? உங்க அப்பா என்ன கொடுத்தாரு?
இல்லைங்க, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்துருக்காருல, அதை சொன்னேன்.
அது என்னமோ உண்மைதாம்மா. நீ வந்ததுக்கு அப்புறம் தாம்மா என் வாழ்க்கையில காசு பணமே வந்து சேர்ந்துச்சு. காசு பணம் வந்தாலே கஷ்டமும் கூடவே வந்துருமாம்மா. ம்.
ஏங்க டீ போடவா?
டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா.
ம்ம், டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க.
என்னங்க என்னங்க, உங்க அப்பா அங்க குடிச்சிட்டு திண்ணையில வாந்தி எடுத்துட்டு கிடக்குறாரு.
ஐயோ, எங்க அம்மா பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடுமே, கொஞ்சம் அதை கழுவி விட்டுறே.
என் மயிர் காக்குற போடா.
வர வர புருஷனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாளே. வழக்கம் போல நம்ம தான்.
என்னங்க அங்க வந்து பாருங்க, உங்க அம்மா மீன்காரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
மீன் கறி கூட சண்டை போடுறாங்களா? ஏன்
10 ரூபாய்க்கு மீன் கேட்டா மீன்காரி சண்டைக்கு வராம என்ன பண்ணுவா?
10 ரூபாய்க்கு எதுக்கு மீன் கேக்குறாங்க? நம்மளுக்கு 5 ரூபாய்க்கு வாங்கினா போதாது? சொல்லிட்டு போடி.
ஏண்டி உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீயே டானிக்க குடிக்க வேண்டியதானே? ஏன் உங்க பாட்டி கையால கொடுக்க சொல்ற?
பாட்டி மேல பாசமா இருக்குண்டி. பாட்டி கதை சொல்லிக்கிட்டே மருந்து குடுக்குண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தி, பாட்டி மருந்து கொடுக்கும் போது கையெல்லாம் நடுங்குமா, பாதி மருந்து கீழே ஊத்திவிடும், அதுக்குதான்.
ஐயோ, இந்த பாய்சனை போய் பாசம்னு நினைச்சிட்டனே.
ஏண்டி
என்னங்க, பெருமாள் வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காரு.
அவன் எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறான்? அவனுக்கு நம்மளுக்கு தான் பிரச்சனைன்னு தெரியல, எதுக்கு நம்ம வீட்டுக்குலாம் வரான்? அவன் முகத்திலே முடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இருக்கேன். கல்யாணத்துக்குலாம் வர முடியும்னு சொல்ல வேண்டியதானே.
கல்யாணத்துக்குலாம் ஒண்ணு வர வேணாமா, அவர் நம்ம கல்யாணத்துக்கு 2 பவுன் நகை போட்டிருக்காராம். அவர் கல்யாணத்துக்கு நம்ம 3 பவுனா வாங்கி கொடுக்க சொல்லிட்டு போயிருக்காரு.
3 பவுன் போடணுமா? அவன்லாம் எதுக்கு என் கல்யாணத்துக்கு வந்து எதுக்கு 2 பவுன் வந்து போட்டான்னு தெரியலையே. அன்னைக்கு அவன் போடும்போது பவுன் ரேட்டு 8000 ரூபாய், இன்னைக்கு 68,000 ரூபாய். நம்மளுக்கு மொய் வச்சிருக்கான்னு பார்த்தா நம்மளுக்கு அவனை மொய் வைக்கல, நம்மள்ட்ட வட்டிக்கு விட்டுருக்கானோ. இது தெரியாம 2 பவுனை வாங்கி செலவு பண்ணிட்டேனே.
என்னங்க, யோ இங்க இருந்த பிஸ்கெட் எங்கயா?
அங்க இருந்த பிஸ்கெட்டை தின்னுட்டேனமா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு போறது கண்ணுக்குட்டி.
அடியே, மாட்டுக்கு கண்ணு குடி தாண்டி பொறுக்கும், பின்ன காளை மாடா பொறுக்கும். டேஸ்டா இருந்துச்சுன்னு எடுத்து சாப்பிட்டேன்.
டேஸ்டா இருந்துச்சா? செத்து போறடா நீனு, அது எலி பிஸ்கெட்டு.
எலி பிஸ்கெட்டா? என்னடி சொல்ற? எலி பிஸ்கெட்டா ஏன்டி எங்க வச்ச? ஆகா, அதை தின்னதுல இருந்து தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு, அது அதனாலதானா ஏதாவது ஒண்ணு பண்றீ.
ஏதாச்சும் பண்ணு, எனக்கெல்லாம் தெரியாது.
ஆகா, ஆபத்துன்னு வந்தோடனே.
எங்கடி போற?
டவுனுக்கு போறேன், ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஆமா ஆமா, வெயில் காலம் வரப்போகுது, டேபிள் ஃபேன் ஒன்று வாங்கிட்டு வா.
சரியா?
என்னடி வெறுங்கைய வீசிட்டு வர? எங்க டேபிள் ஃபேனு?
எல்லா கடையிலயும் ஏமாத்த பாக்குறாங்கய்யா.
என்னடி சொல்ற?
எந்த கடையில கேட்டாங்க ஃபேன் தான் தராங்க, டேபிள் தர மாட்டாங்க.
என்னங்க, இந்த மாசத்துக்கான மளிகை ஜாமான் பில்லு வந்திருக்கு.
அமௌண்ட் எவ்வளவு வந்திருக்கு?
அமௌண்ட் வந்து 44,404 ரூபாய்.
அவ்வளவு அமௌண்ட் எப்படி வந்துச்சு?
என்னங்க, இந்த மாசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கிட்டேங்க.
ஏண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கினா உனக்கு இவ்வளவு அமௌண்ட் வருதா? தோப்பாரு, அவன் ஏதோ கணக்கு தப்பா போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இவ்வளவு அமௌண்ட்லாம் வராது, இவ்வளவு அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லு.
என்னங்க, தினமும் நைட்டு இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு மில்க் ஷேக் குடிப்பீங்களே, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
அப்ப பொத்துக்கிட்டு பணத்தை குடுறா. என்னங்க, வத்தி காலி ஆயிடுச்சு, போயிட்டு ஒரு வத்தி போயிட்டு வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி இப்பதானடி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அதுக்குள்ள எப்படி காலியாச்சு?
நான் என்ன பண்றது, சாமிக்கு 10 10 வத்தி எக்ஸ்ட்ரா கொடுத்தனா சீக்கிரம் பணக்காரங்களா ஆயிடலான்னு பாக்குற முடிய மாட்டுது.
ஏண்டி எரும மாடு 10 10 வத்தி எக்ஸ்ட்ரா கோத்துறா நம்ம பணக்காரங்களா ஆக மாட்டோம். வத்தி கம்பெனிக்காரன் தான் பணக்காரன் ஆவான். என் பணம்லாம் இப்படி புகையா போகுதே. நான் ஒரு பக்கம் விடுறேன், இவன் ஒரு பக்கம் விடுறா.
ஏங்க என்னங்க நொண்டி நொண்டி வரீங்க, என்னாச்சு?
கால் வலி புள்ள, பொறுக்க முடியல.
யோ கால் வலிக்குதுல்ல, அப்புறம் ஏன் பொறுக்க போற?
இன்னொரு தடவை இப்படி பண்ணினா என்ன பண்ணுவேனே தெரியாது.
என்னடி ஆச்சு?
200 ரூபா போச்சு.
என்னம்மா பண்ண?
சித்தி மீன் கழுவிட்டு தண்ணி வச்சிருந்ததா, அதை எடுத்து ஊத்திவிட்டேன்.
அதுக்கேண்டி அடிச்ச?
யோ, அது மீன் குழம்புயா?
இது என்னடா மீனுக்கு வந்த சோதனை?
இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, என் கஷ்டம் என்னோட போட்டோம். சரி, என்ன பரீட்சையில மார்க்லாம் ரொம்ப கம்மியா எடுத்திருக்கியான்? உங்க அப்பா சொல்லிட்டு புலம்புறாரு.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு எங்க டீச்சர் சொன்னாங்க சித்தப்பா, அதான் அளவா மார்க் எடுத்தேன்.
இன்னொன்னு போடுறி.
என்னங்க இன்னைக்கு காதலர் தினம், போயிட்டு கருவாடு வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி காதலர் தினத்துக்கு கருவாட்டுக்கு என்னடி சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லல்ல, அப்ப காதலர் தினத்துக்கும் சாக்லேட்டுக்கும் சம்பந்தம் இருக்குல்ல, அப்ப போய் 1 கிலோ டைரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
1 கிலோ டைரி மில்கா? அந்த அளவுக்கு காசு இல்லையே.
தெரியுதுல, போய் கருவாடு வாங்கிட்டு வாடா.
சரி சரி வாங்கிட்டு வந்துடுறேம்மா. எதையா இருந்தாலும் பிராங்கா சொல்லிடுறாயா, நாம தான் புரிஞ்சிக்க லேட்டா அது போல் இருக்கு.
என்னங்க
அம்மு, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்ன?
இது தை மாசம்.
ஆமா.
அடுத்த தை மாசத்துக்குள்ள கண்டிப்பா நான் உனக்கு 7 பவுன்ல ஒரு செயின் பண்ணி தரேன்டி, இது உறுதிடி.
சொன்னது கேட்டதுமே அம்மம்மா சொக்குது என் மனமே.
எண்ணிக்க நீ கணக்க வாங்கியதை திருப்பி நீ கொடுக்க. அடுத்த லைனை பாடிட்டு போடி.
என்னங்க கடைக்கு போய் 5 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ துவரம் பருப்பு, 2 கிலோ பச்சை பருப்பு, 1 கிலோ உப்பு வாங்கிட்டு வாங்க.
ஏண்டி இவ்வளவு ஜாமான் இந்த 500 ரூபாய் வச்சு எப்படி வாங்க முடியும்?
அப்புறம் எப்பறம் உங்க அம்மா 500 ரூபாய் காசு கொடுத்து இவ்வளவு ஜாமான் வாங்கிட்டு சொல்லுவாங்க? நம்ம இழிச்சவாயா? சொல்லி வை உங்க அம்மா கிட்ட.
சரிம்மா. ஏண்டி அவங்க சொன்னதுக்கு என்ன வந்துட்டு இது பண்ணிட்டு போறா? எல்லாம் எங்க அம்மா சொல்லணும், எங்க இருக்காது?
என்னங்க?